மரியாதைக்குரிய மாநில தலைவர் அருமை தம்பி அண்ணாமலை அவர்களுக்கு உங்கள் சார்பில் வருக வருக என வரவேற்று, இன்றைய காலகட்டத்தில் அவர் இன்று மேடையில் இருக்கிறார். சில பேருக்கு பயமாக இருக்கிறது, அவர் இருப்பதே சில பேருக்கு பயமாக இருக்கிறது. அதனால் அவர் இருந்தால் எங்களுக்கு வெற்றி என்று சொல்கிறார்கள். அவர் இருந்தால் எங்களுக்கு வெற்றி என்பதை நாங்கள் ஏற்கனவே சொல்லி வைத்திருக்கிறோம். பயந்து போய் நீங்கள் சொல்கிறீர்கள். என்னை பொறுத்தமட்டில் இந்த பாரதிய ஜனதா கட்சி இன்று இது திருவான்மியூர், திருவான்மியூர்னால் திரு ஆன்மியூர். இந்த ஆன்மீகம் தான் தமிழகத்தை காப்பாற்ற போகிறது, காவி தான் தமிழகத்தை ஆழ போகிறது என்பதற்கு மேடையில் அமர்ந்திருக்கும் அண்ணாமலை உட்பட அத்தனை தலைவர்களும் சாட்சி. இன்று நான் சொல்கிறேன், பட்ஜெட்டை பற்றி சொல்லும் பொழுது பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் தம்பி அண்ணாமலை அவர்கள் உங்களுக்கு விவரமாக சொல்வார்கள். நான் ஏற்கனவே சொன்னதை போல மருத்துவத்துறையை மட்டும், இன்னைக்கு முத்ரா வங்கி என்ற திட்டம், இந்த முத்ரா வங்கி திட்டம் வரும் பொழுது இந்த திட்டத்தில் பேங்க் மேனேஜர்களிடம் ஒன்று சொன்னார்கள், கேரண்டி கையெழுத்து இல்லாமல் முத்ரா வங்கி கொடுக்க வேண்டும் என்று. இதில் எஸ்டி பிரிவினருக்கு எஸ்சி பிரிவினருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். பேங்க் ஆபீசர்ஸ் கேட்டார்கள், கேரண்டி இல்லாமல் இந்த பாமர மக்களுக்கு எப்படி நான் வங்கி கணக்கு கொடுப்பேன், கடன் கொடுப்பேன்? மரியாதைக்குரிய மோடி சொன்னார், அவர்களது சகோதரனாகிய நான் கேரண்டி கையெழுத்து போடுகிறேன், அவர்களுக்கு வங்கியில் கடன் கொடுங்கள் என்று சொன்னார். இன்று அந்த வங்கி கடனை மருத்துவத்துறைக்கும் விரிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆக மருத்துவத்துறைக்கும் விரிவுபடுத்தும் பொழுது மருத்துவத்துறையில் எல்லா வசதிகளும் இந்த மக்களுக்கு கிடைக்க இருக்கும். இந்த வருடம் மட்டும் 10,000 இடங்கள் மருத்துவ இடங்கள், இந்த வருடம் மட்டும் 10,000 இடங்கள் அதிகரிக்கப்பட இருக்கிறது. இந்த 5 வருடத்தில் 75,000 மருத்துவ இடங்கள் அதிகரிக்கப்பட இருக்கிறது. ஏன் இதை நான் சிலாகித்து சொல்கிறேன் என்றால், அதிகமாக மருத்துவர்கள் வர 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 இந்த நோயாளிகளுக்கான பாதுகாப்பு கிடைக்கும் என்பதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் உறுதி செய்கிறார்கள் என்பதைத்தான்.
ஒன்று இரண்டு சம்பவங்களை மட்டும் சொல்லிவிட்டு மாநில தலைவர் வந்துவிட்டதனால் நான் நிறைவு செய்கிறேன். சகோதரி கனிமொழி அவர்கள், ஏனென்றால் நான் நேரடியாக அவர்களோடு தூத்துக்குடியில் போட்டி போட்டதனால் இன்று காலை ஒரு கருத்தை சொல்லி இருந்தார்கள். பெரியாரை பற்றி தவறாக பேசினால் ஓட்டு கிடைக்காது என்று சொல்லியிருந்தார்கள். தம்பி அண்ணாமலை கூட இன்று பெரியாரை கடந்து போவோம், அவருக்கும் ஓட்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருந்தார். இது இவர் சொல்றார். கனிமொழி என்று சொல்கிறார்கள், பெரியாரின் பெயருக்கு களங்கம் விளைவித்ததனால் ஓட்டு விடாது என்று சொல்கிறார்கள். ஆனால் தூத்துக்குடியில் போட்டி போடும் அந்த கனிமொழி என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவர்களோட ட்விட்டர்ல மேல ஐடியில பெரியார் படம் இருக்கும். 2-3 நாட்களுக்கு முன்னால் என்னை ஒரு விமர்சனம் செய்திருந்தார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், இது பனங்காட்டு நரி, சலசலப்பிற்கு அஞ்சாது என்று சொன்னேன். கனிமொழி என்ன செய்தார்கள் தெரியுமா? தேர்தலுக்கு முந்தைய நாள் அந்த ட்விட்டர் ஐடியில பெரியார் படத்தை எடுத்துட்டு பனைமரத்தோட படத்தை வச்சாங்க. இல்லையான்னு கேளுங்க. பெரியாரை விட பனைமரம் அதிகம் ஓட்டு வாங்கி கொடுக்கும் என்று கனிமொழி நினைத்தார்கள். ஆனால் இன்று பேசுகிறார்கள். இன்னைக்கு தயாநிதி மாறனும் தமிழச்சி தங்கபாண்டியனும் பார்லிமெண்ட்ல பேசினதை நீங்க பாத்தீங்கன்னா நாடகம். எல்லா மாநில பாராளுமன்ற உறுப்பினர்களும் வளர்ச்சியை பற்றி பேசுகிறார்கள். இந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் சமஸ்கிருதம், ஹிந்தி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் சொல்கிறோம், இன்று தைப்பூசத்திற்கு நீங்கள் ஆட்சி செய்யும் பொழுது தமிழில் தமிழக மக்களுக்கு யாராவது வாழ்த்து சொன்னார்களா? எங்களது பாரத பிரதமர் தைப்பூசம் கொண்டாடும் ஒவ்வொருவருக்கும் தமிழில் வாழ்த்து சொல்லி இருக்கிறாரே, தமிழர்கள் நீங்களா? மரியாதைக்குரிய பாரத பிரதமரா? இன்று இந்த குற்றவாளிகளை நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக கொடி என்றாலே அதற்கு லைசன்ஸ். ஆக இன்று இந்த பட்ஜெட் சாமானிய மக்களுக்கான பட்ஜெட் என்பதை தெளிவுபடுத்துகிறோம். இதை எல்லா இடங்களிலும் நாங்கள் செல்வோம். தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு, மோரை கூவி கூவி தான் விற்கணும், கல்லு உட்கார்ந்த இடத்துல வித்து போயிடும் அப்படின்னு. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது நன்றாக புரியும். ஆக இந்த நாங்கள் தமிழகம் முழுவதும் ஏன் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டங்கள் நடத்துகிறோம் என்றால், இந்த மூரை கோவி கூவித்தான் விற்க வேண்டும். ஏனென்றால் நல்லதை பற்றி இவர்களுக்கு தெரியவே தெரியாது. ஸ்டாலின் சொல்கிறார், இது என்ன பொருளாதாரமா?
யார் தாக்கல் செய்தது? மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள். தொடர்ந்து ஒரு பெண் தமிழச்சி 8வது முறை தொடர்ந்து பாராளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்ததற்காகவாவது தமிழகத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் பிரதமருக்கு மாலை போட வேண்டும். ஸ்டாலின் அவர்களே மாலை போட வேண்டும். யார் கொடுத்தீர்கள்? எப்பொழுது அந்த வாய்ப்பை தமிழச்சிகளுக்கு கொடுத்தீர்கள், தமிழர்களுக்கு கொடுத்தீர்கள்? ஆனால் இன்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் அப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பேசுகிறீர்கள், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏனென்றால் நீங்கள் வீட்டுக்கு போக போகிறவர்கள் பேசிவிட்டு போங்கள். ஆனால் ஒன்றை மட்டும் நான் சொல்கிறேன். கலைஞர் ஒரு முறை பேசும்பொழுது நான் கேட்டேன், 1967 அண்ணன் இருக்கிறார், தம்பி நான் இருக்கிறேன், அண்ணனும் தம்பியும் சேர்ந்து காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்புவோம் என்ற பேச்சை நான் கேட்டிருக்கிறேன். இன்று சொல்கிறேன், இந்த அக்கா இருக்கிறேன், இந்த தம்பி இருக்கிறார், இந்த அக்காவும் தம்பியும் சேர்ந்து ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புகிறோமா இல்லையா என்று பாருங்கள், இல்லையா என்று பாருங்கள். நான் தம்பி அண்ணாமலைக்கு சொல்கிறேன், இந்த பாரதிய ஜனதா கட்சி என்பது உயிருக்கு நிகரானது. இந்த பாரதிய ஜனதா கட்சியை அரியணை ஏற்றுவதற்கு உங்கள் அக்காவாக எப்பொழுதும் துணை நிற்பேன் என்று இங்கே நான் சொல்கிறேன். ஏனென்றால் காவி கொடி தமிழகத்தில் பறக்க வேண்டும். அண்ணா வளர்த்தது தமிழ் அல்ல, ஆண்டாள் வளர்த்தது தமிழ் என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெரியார் வளர்த்தது தமிழ் அல்ல, பெரியார் வளர்த்தது, பெரியாழ்வார் வளர்த்தது தமிழ் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் பெரியார் வளர்த்தது தமிழ் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இன்று நாங்கள் திருவான்மியூரில் விதைத்திருக்கும் விதை விருட்சமாக மாறி 2026 இந்த திராவிட மாடல் திருட்டு கூட்டத்தை வீட்டிற்கு அனுப்புகிறதா இல்லையா என்று பாருங்கள். சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். நன்றி, வணக்கம்.